ஹாய், வணக்கம் தமிழ் உறவுகளே. இதில் என்ன விஷயம்னு சொன்னால், வட மாநிலத்தில் யாழ்ப்பாணத்தில் வந்து கடவுச்சீட்டு பெறுவதற்கான அந்த ஒழுங்குமுறைகளை வந்து பலர் கேட்டிருந்தீங்க. அது தொடர்பான காணொலி அதில் நான் பதிவிடுறேன். இப்போ யாழ்ப்பாணத்தில் யாழ் மாவட்ட செயலகத்தில் வந்து கடவுச்சீட்டு பெறுவதற்கான வசதிகள் காணப்படுது. அங்கேயும் வந்து வழமை போல் ஒரு நாள் சேவையும் காணப்படுது, மற்றது சாதன சேவையும் காணப்படுது. இப்போ நீங்கள் இங்கேருந்து கொழும்பு போய்த்தான் கடவுச்சீட்டு எடுக்கணும்னு தேவையில்லை. இங்கே யாழ்ப்பாணத்தில் வந்து எடுத்துக்கொள்ளலாம். வாங்க, அது தொடர்பான தகவல்களை நான் உங்களுக்காக பதிவிடுறேன். வணக்கம். யாழ் மாவட்ட செயலகத்தில் கடவுச்சீட்டு பெறுவதற்கு வந்து இங்கே முற்பதிவுகள் எதுவும் செய்ய வேண்டிய தேவையில்லை. ஆனால் அதுக்கான பதிவு வந்து ஆன்லைனோடாக முதல் ஃபோட்டோ நீங்கள் எடுக்கின்ற அந்த ஸ்டூடியோவிலிருந்து அதுக்கான விவரம் வந்து அங்கே அனுப்பப்படுது. அப்போ நீங்கள் அந்த விவரத்தை கொண்டு சென்று அங்கே அடுத்த நடவடிக்கை நீங்கள் மேற்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்தில் சில சில இடங்களில் வந்து அது வந்து சில ஸ்டூடியோவுக்கு வந்து அந்த அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடன் சென்று நீங்கள் புகைப்படத்தை எடுத்துக்கொள்ளலாம். அவங்க அந்த புகைப்படத்தை பிறகு உங்களுக்கு ஒரு இப்படியான ஒரு சீட் ஒன்று தருவாங்க. உங்களோட படத்தோட உங்களோட பேர் விவரம் கொடுக்கப்பட்ட ஒரு ரிசீட் ஒன்று தருவாங்க. அதோட மாவட்ட செயலகத்துக்கு சென்றால் சரி, நீங்கள் போட்டோ ஒன்றும் கையில் கொண்டு வர தேவையில்லை. அவர்கள் ஆன்லைனோடாக வந்து அந்த உங்களுக்கு அந்த கடவுச்சீட்டுக்கான புகைப்படம் வந்து அங்கே அனுப்பப்படுது. நீங்கள் செல்லும்போது கொண்டு செல்ல வேண்டியது வந்து அண்மையில் பெற்றுக்கொண்ட பிரதேச செயலகத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் முக்கியம். அதே மாதிரி தேசிய அடையாள அட்டை, அதே மாதிரி திருமணம் முடித்திருந்தால் வேறு அந்த பதிவு சான்றிதழ், திருமண பதிவு சான்றிதழ் கைவசம் வைத்திருத்தல் வேண்டும். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் அங்கே வந்து உங்களுக்கு முன்பதிவுகள் இல்லாதபடியால் நீங்கள் போகிற ஒழுங்கின்படி தான் உங்களுக்கான அந்த டோக்கன் வந்து வழங்கப்படும். சாதாரணமாக 8 மணிக்கு வந்து இந்த அலுவலகத்தின் சேவைகள் வந்து ஆரம்பமாகும். நீங்கள் வேலைக்கே சென்றிருந்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒழுங்கும்படி 8 மணிக்கு வந்து உங்களுக்கு வந்து டோக்கன் வந்து கிடைக்கப்பெறும். இங்கே எல்லாத்தையும் சரியாக முடித்து 12 மணிக்குள்ளே அவரோட ஒப்படைப்பீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு சரியாக 2 மணிக்கு, பிற்பகல் 2 மணிக்கு ஒரு நாள் சேவை ஊடாக கடவுச்சீட்டு கைவசம் கிடைக்கப்பெறும். அந்த ஒரு நாள் சேவைக்கான தொகை வந்து வெறும் 20,000 மட்டும். நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறது போன்றப்ப செலவு வந்து அது குறைவு. உங்களுக்கு கடவுச்சீட்டுக்கான செலவு வந்து 20,000. ஃபோட்டோ மற்ற போன்றப்ப சாதாரணது 1000 ரூபாய்க்குள்ளாக முடியும். அது வந்து நீங்கள் முதல் நாளே செய்து வைத்துக் கொள்ள முடியும். இது வந்து 20,000தோட ஒரு நாள் சேவை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரியாக வந்து அதுக்கான பிறப்பத்தடிச்சு பத்திரம், மற்ற திருமண சான்றிதழ், தேசிய அடையாள அட்டை எல்லாம் சரியாக இருக்கும்னு சொன்னால் 12 மணிக்குள்ளே உங்களுக்கான அந்த கடவுச்சீட்டுக்கான விண்ணப்ப விவரங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். பூர்த்தியான பிறகு நீங்கள் 2 மணிக்கு சரியாக வந்து உங்களுடைய கடவுச்சீட்டை பெற்றுக்கொண்டு வீடு செல்ல முடியும். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் சிறு பிள்ளைகளுக்கு வந்து கடவுச்சீட்டு பெறுவதுன்னு சொன்னால் தாய் தந்தை இருவருந்த சம்மதத்தோட உறுதிப்படுத்தப்பட்ட கடிதம் எல்லாம் வந்து தாய் தந்தை இருவரும் வந்து அங்கே செல்ல வேண்டும். அதே மாதிரி அவருடைய பிறப்பத்தடிச்சு பத்திரம், மற்றது திருமண சான்றிதழ், மற்றது அந்த பிள்ளையினுடைய பிறப்பத்தடிச்சு பத்திரம் எல்லாம் வந்து ஒரிஜினலாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்னு சொன்னால் அவர்களுக்கும் வந்து நீங்கள் இலகுவாக வந்து கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே சாதாரண சேவை வந்து 20,000தோட உங்களுக்கான அந்த சீட்டு கடவுச்சீட்டு வந்து கிடைக்கப்பெறும். சாதாரண ஒரு நாள் சேவை. அதே மாதிரி நீங்கள் சாதாரண சேவையில் பெற்றுக்கொள்கிறேன்னு சொன்னால் நீங்கள் இதே மாதிரி போட்டு எடுக்கிறீங்க, எல்லா தகவல்களோட அங்கே வந்து சென்று விண்ணப்பிக்கிறீங்க. விண்ணப்பித்து முடித்தோட நீங்கள் வீடு செல்லலாம். என்று சொன்னால் அது 1.5 மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு தபால் மூலம் வீடு வந்து சேரும். அதுக்கு வெறும் 10,000 ரூபா தான் செலவாகும். 1.5 மாதம் ஆகும். நீங்கள் அவசரம் இல்லாமல் ஆறுதல் எடுக்கிற ஐடியான்னு சொன்னால் நீங்கள் அப்படி பெற்றுக்கொள்ள. ஒரு நாள் சேவைன்னு சொன்னால் 20,000, 12 மணிக்குள்ளே முடித்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் 2 மணிக்கு கடை வச்சுட்டு அதுதான் அங்கே இருக்க சாதாரண சேவையாக காணப்படுது. அதை விட நீங்கள் முதலே ஏற்கனவே வந்து கடவுச்சீட்டு வைத்திருந்தால் அதில் பேர் மாற்றங்கள் அல்லது ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டியிருந்தால் அதை வந்து நீங்கள் போலீஸ் அந்த கிளியரன்ஸ்னு சொல்லுவாங்க, அதை கொண்டு போனீங்கன்னு சொன்னால் அது வந்து 1200 ரூபா தான் அதுக்கான செலவு. அதை கொண்டு போய் அங்கே அலுவலகத்தை ஒப்படைத்தால் அதுக்கான மாற்றங்கள் செய்து உங்களுக்கு அது வந்து கிடைக்கப்பெறும். இதோட மேலே தகவல் தேவைன்னு சொன்னால் எனக்கு இந்த கொமெண்டில் சொல்லுங்கள். நான் இதை பற்றின விவரங்களை தேடி அறிந்து உங்களுக்கு தர முயற்சி செய்கிறேன். அதை விட யாழ்ப்பாணத்தில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகள் அங்கீகரிக்கப்பட்ட புகைப்பட நிலையங்கள், அதாவது ஸ்டூடியோக்கள் காணப்படுது. அது சாதாரணமாக நீங்கள் ஆன்லைனில் தேடி எடுத்துக்கொள்ளலாம். இல்லை அது பற்றிய விவரம் தேவைன்னு சொன்னாலும் நான் கொமெண்ட் சொல்லுங்கள். நான் அது தொடர்பான விவரங்களை அடுத்த தகவலில் நான் உங்களுக்கு தந்துதவ தயாராக இருக்கிறேன். நீங்கள் இப்போ சாதாரணமாக வந்து யாழ்ப்பாணத்திலே வந்து இந்த கடவுச்சீட்டு பெறுவதற்கான சகல வசதிகளும் காணப்படும். எனவே இங்கேருந்து முதலமைச்சர் கொழும்புல போய் தான் ஒரு நாள் ஃபுல்லாக காவல் இருந்து அந்த தேவையில்லை. இப்போ யாழ்ப்பாணம் அல்லது வவுனியா தாண்டி கொழும்பு எங்கேயும் வந்து நீங்கள் சாதாரண பெற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கிறதால நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். நன்றி.